முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால் கர்மாவின் ஒன்பது விதிகள். நாம் செய்யும் செயலுக்கு ஏற்ப பலன்களையும் பெறுகின்றோம் அல்லவா? சிந்தனை, சொல், செயல் ஆகிய மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்பானவை. நான் நினைக்கத்தானே செய்தேன், செயல்படுத்தவே இல்லை என்று சாக்குப்போக்கு சொல்வது கர்மாவிடம் செல்லானது. உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினைத்தவாறு மாறுவதற்கு கர்மாவின் இந்த ஒன்பது விதிகள் என்ன என்ன என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். விதி ஒன்று. பிரபஞ்சம் நாம் செய்வதை தவிர்த்து கவனித்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சத்தில் நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கே திரும்பி வரும். நல்லது செய்தால் நல்லது வரும், கெட்டது செய்தால் கெட்டது வரும். ஏதாவது ஒரு வழியில் உங்களை வந்தடைந்தே தீரும். இதை மாற்றுவது என்பது இயலாது. விதி இரண்டு. பிரபஞ்சத்தில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் நடப்பது யாவும் அதுவாக நடப்பது கிடையாது. நாம் தான் நம் வாழ்க்கையில் தேவை ஆனதை அடைய முன்னிறுத்தி நடத்தி செல்ல வேண்டும். அதுவாக நடக்கும் என்று உட்கார்ந்து இருந்தால் எதுவும் மாறாது. விழித்து கொள்ளுங்கள். விதி மூன்று. பிரபஞ்சத்தில் கர்மா எல்லாவற்றையும் உங்களுக்காக செய்யாது. சில விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் மட்டுமே வாழ்க்கையில் மாற்றமும் வரும். இது எப்படி நடக்கலாம் என்று கோபித்து கொள்வதை விட நடப்பதையெல்லாம் ஒரு காரணத்தோடு நடக்கின்றது என்று ஏற்றுக்கொள்ள நாம் பழக வேண்டும். விதி நான்கு. யாரும் நம்மை மாற்ற முடியாது. நம்மை நாமே மாற்றிக்கொண்டால்தான் நம்முடைய வாழ்க்கையும் அதனை பின்பற்றி மாற ஆரம்பிக்கும். இதை நீங்கள் புரிந்து கொள்ளும் வரை உங்கள் வாழ்க்கையும் சலனமற்று தான் கிடக்கும். விதி ஐந்து. பிரபஞ்சத்தால் யாரால் நமக்கு என்ன நடந்தாலும் அதற்கு அவர்கள் பொறுப்பாக மாட்டார்கள். கர்மாவின்படி நமக்கு நடப்பவை யாவும் நம்மால் நடந்தவை ஆகும். நடந்தவற்றுக்கு பொறுப்பேற்க பழகுங்கள். விதி மாறும். விதி ஆறு. சிந்தனை, சொல், செயல் ஆகிய மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கூடியவை. அதே போலத்தான் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை என்பதை நம்ப வேண்டும். பிரபஞ்சத்தில் எதுவும் காரணம் இன்றி நடப்பது இல்லை. நாம் யாரையும் காரணமின்றி சந்திப்பதும் இல்லை. விதி ஏழு. ஒரே நேரத்தில் இரு வேறு விஷயங்களை பற்றி நாம் சிந்திக்க முடியாது. உங்கள் சிந்தனையில் வரும் எல்லாவற்றிற்கும் மூளைக்கு கொண்டு சென்று ஸ்டோர் செய்யாதீர்கள்.
எது முக்கியமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க தவறாதீர்கள். அலட்சியம் பொரு பெருந்துயரை தரும். விதி எட்டு. நம் எண்ணங்களும் செயல்களும் தான் நம் நடத்தையில் தெரியும். நடத்தையில் கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு எண்ணங்களையும் செயல்களையும் சரியாக வழி நடக்கிறோமோ என்று அவ்வப்போது பரிசோதித்து கொள்ளுங்கள். விதி ஒன்பது. கடந்ததை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டு இருந்தால் நிகழ்ந்து கொண்டிருக்கும் யாவும் நமக்கானதாய் நில்லாமல் கடந்து சென்றுவிடும். அதனால் கடந்த காலத்தை மாற்றும் சக்தி நமக்கில்லை. நிகழ்காலத்தை பயன்படுத்தி எதிர்காலத்தில் நீங்கள் இப்போது விட்டதை பிடிக்க முய முடங்கி போகாமல் முன்னேறி செல்லுங்கள். அதுவே அறிவாகும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.